Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். அமெரிக்கானுடைய trade ஒப்பந்தத்தின் காரணமாக உள்ளூர் சந்தையிலிருந்து உலக சந்தை வரைக்கும் பாதிக்குது. இதன் காரணமாக இந்திய பங்கு சந்தைகள் கடந்த ஒரு 3 நாளாக வந்து ஒரு இறங்கு முகத்தில் தான் இருக்குது. இன்றைக்கி வாரத்தின் முதல் நாள் மண்டே market வந்து ஒரு -67 பாயிண்ட் சரிவடைஞ்சு 25,082 முடிவடைஞ்சிருக்கு. இன்றைக்கான டே லோ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 25,000 வரைக்கும் இன்றைக்கி டே லோ வச்சுருக்கு. டே ஹை வந்து 25,151 வந்து டே ஹை வந்திருக்கு. காலையில் ஓப்பனே வந்து market வந்து ஒரு ஃப்ளாட் ஓப்பன் தான். ஃப்ளாட் ஓப்பன் ஆனாலும் மார்க்கெட்டால் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு செல்லிங் தான். காலையிலேருந்தே market வந்து செல் தான். இது வந்து நிஃப்டியினுடைய 1 ஹவர் சார்ட்டு. திரும்ப 25,000 வரைக்கும் டச் பண்ணிட்டு திரும்ப இங்கேருந்து மேலே போய் க்ளோஸ் ஆகி ஒரு 25,087 க்ளோஸ் வச்சுருக்கு. இப்போ இந்த க்ளோசிங்கில் இருந்து இங்கேருந்து market 25,000 வந்து சப்போர்ட் எடுத்துருச்சா? இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் மந்தினுடைய எக்ஸ்பைர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு லெவல் இப்போ இந்த லெவல்ஸு தான் இருக்குது. இப்போ வந்து ஒரு பாட்டம் லெவலில் தான் இருக்குது. இந்த பாட்டம் லெவலில் இருந்து தான் ஏற்கனவே ஜூன் மந்தினுடைய எக்ஸ்பைரி அப்போ market நல்லாவே மேலே சப்போர்ட் எடுத்து மேலே போச்சு. இப்போ திரும்ப இந்த பாட்டம் லெவலில் வந்து நிஃப்டி வந்து இன்றைக்கி லோ கொடுத்துருக்கு. லோ கொடுத்துட்டு தான் மேலே ஏற்றி தான் க்ளோஸ் வச்சுருக்காங்க. இதனுடைய ஏற்றம் வந்து திரும்ப நாளைக்கு கண்டினியூ ஆகுமா? இன்கேஸ் இங்கேருந்து மேலே போகும்போது நாளைக்கு ரெசிஸ்டன்ஸ் வந்து எங்கே ஆக்ட் ஆகும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்றைக்கான market பொறுத்த வரைக்கும் அந்த 25,080 இந்த ரேஞ்சுக்கு மேலேயே market வந்து பார்த்திங்க அப்படின்னா சஸ்டெயின் பண்ண முடியல. லாஸ்ட் வந்து பார்த்தா ஒரு ஆஃப் அன் ஹவரில் தான் வந்து அந்த லெவல்ஸ் மேலே போய் market வந்து திரும்ப இந்த லெவல்லே வந்து க்ளோசிங் வச்சுருக்கு. இப்போ நாளை market பொறுத்த வரைக்கும் இங்கேருந்து மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா 25,120 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டாக ஆக்ட் ஆகும். அதாவது ப்ரீவியஸ் டேனுடைய லோன் வச்சிங்களா, அது இந்த லெவல்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டாக ஆக்ட் ஆகும். அடுத்து இந்த லெவல்ஸை உடச்சிது அப்படின்னா அடுத்தது 25,200 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் ஆகும். அதையும் பிரேக் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா 25,260 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டாக ஆக்ட் ஆகும். இது எல்லாமே இது மூணுமே வந்து மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டாக ஆக்ட் ஆகும். அதே மாதிரி இங்கே சப்போர்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா கீழே வரும்பொழுது இந்த 25,000 தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மேஜர் குரூஷியல் சப்போர்ட்டு. அந்த சப்போர்ட்டை உடைச்சது அப்படின்னா அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா 24,920 வந்து ஒரு லெவலு. அதையும் உடைச்சது அப்படின்னா அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லெவல், அதாவது 24,840 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு லெவல், சாரி 820 வந்து ஒரு லெவல்.
கீழே வந்துச்சு அப்படின்னா இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு லெவல், இது ஒரு லெவல் 24,920 1, 24,820 1, இது வந்து கீழே வர்றதுக்கான லெவல்ஸ். இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் பார்த்தாச்சு. இப்போ நாளைய மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் intraday லெவல்ஸ், அதாவது பை அபோவ். இப்போ நாளைய market இன்றைக்கி வந்து இந்த 25,000 வந்து சப்போர்ட் எடுத்து இங்கேருந்து மேலே போயிருக்கு. ஆல்ரெடி இங்கேருந்து மேலே வந்ததுனால நம்ம 25,000க்கு மேலே இருக்கும்போது நம்ம வந்து கன்சிடர் வந்து பையிங் வந்து கன்சிடர் பண்ணலாம். இந்த லெவல் வந்து ஸ்டாப் லாஸாக எடுத்துக்கணும். அதாவது 25,000 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஸ்டாப் லாஸ் எடுத்துக்கிட்டு இந்த லெவல்ஸுக்கு மேலே market இருக்கும் பட்சத்தில் நம்ம வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். மேலே வரும்போது திரும்ப இந்த 25,120, அப்புறம் அதையும் உடைச்சது அப்படின்னா அடுத்தது வந்து 25,200, அதாவது இந்த லெவல்ஸ் வரைக்கும் வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அதாவது இந்த 25,000 உடைக்காமல் market வந்து இங்கேயே இருக்க பட்சத்தில் நம்ம இந்த லெவலில் ஸ்டாப் லாஸ் எடுத்து, அதாவது கீழே வரும்போது பை எடுக்கலாம். கீழே வரும்போது நம்ம வந்து பை எடுத்தோம் அப்படின்னா இந்த லெவல் ஸ்டாப் லாஸ் எடுத்துக்கணும். இன்கேஸ் மேலே போகும்போது 120 200 வரைக்கும் போகும். நல்ல பையிங் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நல்ல பையிங் கன்சிடர் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 25,120க்கு மேலே market வந்து சஸ்டெயின் ஆகும் பட்சத்தில், இந்த லெவல்ஸ்க்கு மேலே market வந்து சஸ்டெயின் ஆகும் பட்சத்தில் இன்கேஸ் அதாவது இன்றைக்கி டே ஹை வந்து பார்த்திங்க அப்படின்னா 25,150, அந்த 25,150லேருந்து 120 இந்த லெவலில் market வந்து சஸ்டெயினாக இருக்குங்கிற பட்சத்தில் நல்லாவே market வந்து பீக்கில் மேலே போகும். 25,200க்கும் டச் பண்ணுறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அதுக்கு மேலே போச்சு அப்படின்னா திரும்ப 300 வரைக்கும் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. நல்ல market செல்லிங் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லெவல்ஸ் 25,000 உடைச்சி market வந்து சஸ்டெயின் ஆனால் மட்டுமே நல்ல செல்லிங் தான். கீழே வரும்பொழுது எங்கே வரும், 24,500 வரைக்குமே வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. நாளைக்கே வராது. பொதுவாக இந்த பிலோ 25,000க்கு கீழே market க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா இந்த லெவல்ஸ் வரைக்கும் வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இந்த லெவல்ஸ் வரைக்கும் வர்றதுக்கு இந்த வீக்லேயே சான்சஸ் வந்து இருக்குது. பிலோ 25 உடச்சி வந்து market வந்து க்ளோஸ் ஆகணும். ஃபேக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லெவல்ஸை உடச்சி காட்டுற மாதிரி ஸ்டாப் லாஸ் ஹிட் அடிச்சுட்டு கூட இங்கேருந்து சடனாக மேலே வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. நாளைய மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நாளைய market ஒரே ஒரு மெயின் பாயிண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 25,000 தான். இந்த லெவல்ஸ்க்கு மேலே இருந்தது அப்படின்னா நம்ம வந்து பையிங் வந்து கன்சிடர் பண்ணலாம். இல்லை அப்படின்னா செல்லிங் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா market பிலோ 25,000 உடச்சிச்சு அப்படின்னா செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இந்த ஒரே ஒரு பாயிண்ட் தான் நாளைக்கான நிஃப்டினுடைய லெவல்ஸு. இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.